மதுரை மாவட்டம்
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற
வடமஞ்சி ஓட்டில் தனக்கென்று தனிமுத்திரை பதித்துக் கொண்டிருக்கின்ற
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமையுள்ள பூமங்கலப்பட்டி டி கடை ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அவரது பீமா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த பூட்டு நகரத்திற்கு பெருமை சேர்த்திட
அத்தம் மாரியம்மன் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
திண்டுக்கல் மாவட்டம் பள்ளப்பட்டி PMK Muthal அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது Jallikattu,
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சு விரட்டு என்ற ஒரே நோக்கத்தோடு
ஒரு சமயத்திலே ஆடு கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்ற காலை
நாலு கால் பாய்ச்சலுடன் நடனமாட
நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக
தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு
ஓ மங்களப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது பீமா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையிலே அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
நெஞ்சிருக்கும் தன் கையில் நஞ்சிருக்கும் கொம்பை கண்டு அஞ்சாத வீரர்கள் நிகருக்கு நிகர் தீயாக நேருக்கு நேர் தேயாக உடல் சற்றும் தெரியாமல் சுற்ற வீரர் சத்தம் ஓயாமல் ஒலிக்க வீராதி வீரனை வெல்ல வென்றெடுப்ப வரலாற்று பெயர் சொல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்
நம்பிக்கை நட்சத்திரம் 08 திருச்சி மாவட்டத்தில் நடைபெற்ற வாடிவாசல் Jallikattu இல் கள்ளக்குடி Jallikattu இல் எக்கச்சக்கமான காளைகளை அடக்கி 25 காளைகளை ஒரே ஆளாக அடக்கி முதல் பரிசினை தட்டி சென்ற வீரர் அன்பு சகோதரர் பள்ளப்பட்டி TMK நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் 08 என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
பாரம்பரியமும் பண்பாடு பெற்று வரலாற்று சிறப்புடன் பிரசித்தி பெற்ற
வீரம் நிறைந்த மன்னா பாண்டிய மன்னனின் கோட்டையிலே
மதுரை மண்ணிலே புண்ணிய பூமியாம் கல்புளிச்சாம்பட்டி மண்ணிலே அருள்மிகு ஸ்ரீ மந்தையம்மன்
வடமஞ்சி நிகழ்ச்சியிலே ஒரு சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டிக்கு அருகாமையுள்ள மங்களப்பட்டி
டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது பீமா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
மைக் செட்டு பல நேரம் நல்லா இருந்துச்சு, கம்மியாயிடுச்சு. கரெக்டா
நேரங்கள்
உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
திண்டுக்கல் நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம்.
அந்த அழகிய நகரத்தின் அரசன் பாண்டிய மன்னனின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட
மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
சேரும் சிறுகுடி நாடு
பட்டிக்கு அருகாமையுள்ள மங்களப்பட்டி டீக்கடை ராதாகிருஷ்ணன் அவரது பீமா காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கிய வீரர்கள் என்ற ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திண்டுக்கல் மாவட்டம்
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
பட்டி
PMK Muthalamman வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை
பெரும் மகிழ்ச்சியோடு
தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மட்டப்பாறை MMK நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வாடிவாசல் புகழ் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத அன்பு சகோதரர் குருவித்துறை சண்டிய பவித்ரன் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மட்டப்பாறை MMK நண்பர்கள் சார்பாக சிறப்பு பரிசு ஒன்றல்ல இரண்டல்ல 201 சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
குருவித்துறை
மாவீரர் சண்டிய பவித்ர நண்பர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
காலை சிறந்த காலை.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாட்டினுடைய ஜாம்பவான் பட்டம் பெற்ற கீழையூர் கங்கான் அவருடைய வாரிசு கல்லம்பட்டி வெற்றி செல்வம் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டு சிறப்பு பரிசு.
இந்த நாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக SSC கருணாநிதியினுடைய நம்பிக்கை நட்சத்திரம் மனசோடு ராகவ் சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளை வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
பெண்கள் குரலிட்டால் காலை சதறாட, ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். பெண்கள் குரலை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். ஒரு சத்தத்தை வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். போட்டியா இல்லையா போட்டி?
சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஓட்டியா இல்லையா ஓட்டி? எங்க வாசன நேரங்கள் நெருங்கி விட்டன.
உற்சாகப்படுத்துங்கள். பெண்கள் குரலிட்டால் காலை சதறாட,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி
வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குரவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
சத்தமிட துடிக்கின்ற நண்பர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
இன்றைய வீரர் வரலாற்றை பதிக்க போவது ஒரு காலையா?
நாளை வரலாறு ஒப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்லா ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க?
வரமில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
தங்கள் புதுமையில்லை,
நெஞ்சில் சிறிது பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் குறைந்து வளைந்து நின்றாலும்
தமிழன் மார்கட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சிற்குள் மனம் வளர்கிறது.
கல்புளிச்சாம்பட்டி மண்ணிலே காலை துடிக்கின்றது.
துடிக்கின்ற ஒற்றை காளையா?
துடிக்கின்ற ஒற்றை சிங்கமா?
இல்லை துடிப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பார்.
என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
ஆறு நாள் பாய்ச்சலுடன் நடனமாட நடுக்கையும் நடுங்கி போக தன் ஆட்சி கொண்ட தமிழ்நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
சேரும் சிறுகுடி நாடு
ஒட்டாம்பட்டிக்கு அருகாமையில் உள்ள
பட்டி
கிருஷ்ணன் அவரது மீனா காலை
மிக துடிப்புடன் நலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அந்த காலையிலே
மாநில உரிமையாளர்கள் வீரர்களை காலை களமிட்டு விடப்பட்டு 10 நிமிடங்கள் நிறைவு.
கடைசி 10 நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட 10 நிமிடம்.
அந்த காலையிலே அடக்கிய வீரோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
கள்ளப்பட்டி
PMK Muthalamman வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை.
வடத்தின் நடுவே நடுக்கால் பதித்து பாச நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எவனின் பாச கயிறை வெல்ல வடக்கையிலே காலில் கழுத்தில் திரித்து ஆடுகின்ற காளையா?
இல்லை, வீரம் எங்கள் தாய் தந்த தாலாட்டு.
மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டை ஆடிக்கொண்டிருக்கின்ற 9 வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, கவனம். மாட்ட விட்டுருங்க, கவனம். காயம் பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் கவனம்.
நடந்து முடிந்த சுற்றில்
திண்டுக்கல் மாவட்டம் கள்ளப்பட்டி PMK Muthalamman வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிற சிறப்பான விளையாட்டு கடைசி சில நிமிடங்கள் வெற்றி வாய்ப்பினை இழந்த மதுரை மாவட்டம் பூமங்கலப்பட்டி.